Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழக வெற்றிக் கழகம் குறித்த கேள்விக்கு என்ன ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது என்று தெரியாத சூழல் இருக்கிறது எனவும், யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை, குறைவாக சொல்லவில்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் சுமார் 10 கோடி மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்படும் ஹாக்கி மைதான பணிகளையும், அருகே உள்ள பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடப் பணிகளையும் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து பேசினார். அப்போது தமிழகத்தை விளையாட்டு தலைநகராக்கும் வகையில் விளையாட்டுத்துறை அமைச்சர், முதலமைச்சர் ஆகியோர் செயல்பட்டு வருகிறார்கள் என தெரிவித்தார்.
கோடி 67 லட்சம் ரூபாய் மதிப்பிலான செயற்கை புல்வெளி தளத்துடன் கூடிய ஹாக்கி மைதானம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க விரைவில் பணிகள் தொடங்கப்பட உள்ளன. கோவை மாவட்டத்தினுடைய மக்களுடைய, குறிப்பாக ஹாக்கி விளையாட்டு வீரர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக விளையாட்டுத்துறையை பல்வேறு வகைகளிலே மேம்படுத்தி இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழகம் அமையக்கூடிய வகையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை விளையாட்டுத்துறையில் செயல்படுத்தி வருகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்டத்தினுடைய ஹாக்கி வீரர்களுடைய கோரிக்கையினை ஏற்று 9 கோடி 67 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த ஹாக்கி விளையாட்டு மைதானம் விரைவில் பணிகள் தொடங்க இருக்கின்றன. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் இந்த பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன. விரைவில் இந்த பணி தொடங்க இருக்கின்றன. அதே போல இன்னும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், குறிப்பாக கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை ஏறத்தாழ 935 கோடி ரூபாய் மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதையும் இன்று அந்த பணியினுடைய முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்ய இருக்கின்றோம். புதிய பணிகளும் தொடங்கப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது கோவையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே கோவையினுடைய வளர்ச்சி என்பது மாண்பு முதலமைச்சர்கள் நீங்களே பார்த்தீங்க. கடந்த முறை கோவைக்கு வருகை இருந்த பொழுது கோவை மாநகராட்சியினுடைய பகுதிகளில் சாலை அமைப்பதற்காக 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கான சாலை அமைக்கக்கூடிய பட்டியல், சாலைகளுடைய பட்டியல் இப்பொழுது தயார் செய்யப்பட்டு விரைவில் அரசினுடைய ஒப்புதலை பெற்று அந்த பணிகளும் தொடங்க இருக்கின்றன.
பாதாள சாக்கடை திட்ட பணிகள் டென்டேட்டிவா எப்ப முடியும்னு பார்க்கலாம் சார். ஏன்னா அந்த திட்டத்தினாலதான் சாலைகள் போடப்படாமல் இருக்குதுங்கிற ஒரு கருத்து இருக்கு.
ஏற்கனவே தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்ட பணிகள் விரைவாக முடிக்க வேண்டும் என்று கோவை வருகை தந்த பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்களே துறையினுடைய அதிகாரிகளை அழைத்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். போர்க்கால அடிப்படையில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சாலையினுடைய பணிகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்கு முன்பாகவே அந்த பணிகள் விரைவாக முடிக்கப்படும்.
இப்ப இந்த
குறிப்பா அந்த ஆய்வு பணிகள் செய்யக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான்
இது செயற்கை புல்லுங்கிறது இம்போர்ட் பண்றோமா நம்ம எப்படி?
இங்க இந்த 9 கோடி மொத்தம் இதுக்கு டெண்டர் கொடுத்தாச்சு, ஒர்க் ஆர்டர்லாம் கொடுத்துட்டாங்க. இனி பணி தொடங்கி ஏப்ரல் மார்ச் மாதம் ஏப்ரல் மாசத்துக்குள்ள முடியும்.
இப்போ இந்த ஸ்டேடியம் ஆகட்டும் இதாகட்டும் சிட்டிக்குள்ளேயே இருக்கு. சிட்டிக்கு அவுட்டர்ல ஏதாவது திட்டங்கள் இருக்கா? ஏன்னா இது போக்குவரத்து நெரிசலுக்கு இது மாதிரி எல்லாம் வழிவகுக்கும்.
இல்ல, பொதுவா வந்து விளையாட்டு வீரர்களும் சரி பொதுமக்களும் சரி இயற்கையா வந்து போகக்கூடிய இடங்கள்ல தான் அவங்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை வைக்கிறாங்க.
கேமரா பார்க்கலாம்.
எந்த ஒரு திட்டங்கள் தொடங்கப்பட்டாலும் புறநகர் பகுதிக்கு செல்லுகின்ற பொழுது நாங்கள் சென்று வருவதற்கு சற்று வசதி குறைவாக இருக்கும். ஆகவே மாநகராட்சி பகுதிக்குள்ள இருந்தாலே எங்களுக்கு அது போதுமானதாக ஏற்புடையதாக இருக்கும் என்று அவருடைய கோரிக்கையை ஏற்றுத்தான் இங்கு அமைக்கப்படுகிறது.
இந்த இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கிரவுண்டு
சாலைகள் சீரமைப்பு பணிகள் வேகப்படுத்த வேணும்னு சொல்லி கோரிக்கை இருக்கு சார்.
தேர்தல் வாக்குறுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் சொல்லியிருந்தாங்க. அந்த வேலை எப்ப ஆரம்பிக்கும், எப்ப நிதி ஒதுக்குவீங்க?
ஏற்கனவே கோவை வருகை தந்தவர்களும் மாண்பு முதலமைச்சர் அவர்களே மிக தெளிவாக அதை சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். விரைவில் அதற்கான பணிகள் தொடங்க இருக்கின்றன.
சார், சாலை பணிகள் சீரமைப்பு வந்து இனி வந்து வேகப்படுத்தல அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் தரப்பு சொல்றாங்க. குறிப்பா குனியமுத்தூர் போன்ற பகுதிகளில் வந்து சாலைகள் வந்து சீரமைப்படவே இல்லை. முன்னாள் அமைச்சர் பகுதி.
அதாவது இது அரசியலுக்காக சொல்லல. போன 5 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ரோட்டினுடைய ஆயுள் காலம் எவ்வளவு? 5 வருஷம். 5 வருஷம் தானே. ஒரு ரோடு போட்டா அடுத்த 5 வருஷத்துக்கு போட முடியாது. இப்ப போன ஆட்சியில ரோடு போட்டிருந்தா 5 வருஷத்துக்கு போட முடியாதுல்ல. இப்ப போன ஆட்சியில போடாதனாலதான் இப்ப போடணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அது மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. வார்டு வாரியா பணிகள் கணக்கெடுக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாதாள சாக்கடை நடக்கிற இடங்கள்ல மட்டும் சாலை பணிகள் ஆரம்பிக்கப்படல. பாதாள சாக்கடை முடிஞ்சவுடன் அந்த பணிகள் தொடங்கப்படும்.
குறிப்பா அந்த குனியமுத்தூர் சாலை வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷமா அதே நிலையில தான் இருக்கு.
நன்றி. முடிச்சிருவோம். 200 கோடி ரூபாய் இப்ப நிதி வருது. ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர்கள் 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை கொடுத்திருந்தார்கள். இன்னும் தேவை ஏற்பட்டாலும் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதற்கான நிதிகளையும் பெற்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நிச்சயமாக அனைத்து சாலைகளும் புதுப்பிக்கப்படும்.
இன்னும்
வேற என்ன, இப்ப கலெக்டர் சார் இருக்காரு, மாநகராட்சியினுடைய ஆணையர் இருக்காங்க.
இறக்க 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 இறக்க.
அரசு சார்ந்த கேள்விகளை கேட்டீங்கன்னா முன் வச்சீங்கன்னா அது பதில் சொல்ல வசதியா இருக்கும்.
சார், அந்த விஜய் குறித்து சொல்லலாம் சார்.
உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னே தெரியாம இருக்கக்கூடிய சூழல்ல வந்து நீங்களாவது செய்திகளை வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காக பொதுவா சொல்றேன். நான் யாரையும் நான் குறைச்சு மதிப்பிடல, யாரையும் வந்து நான் குறைவா சொல்லல. அரசு நிகழ்ச்சி இது. பொதுவா நீங்க என்ன ஒரு பழக்கம் வச்சுங்கன்னா, அரசியல் சார்ந்து நான் கட்சி மீட்டிங் போடும்போது கட்சி சார்ந்த கேள்விகளை முன்வைங்க. அரசு நிகழ்ச்சிக்கு வரும்போது அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய ஆணையர், அதிகாரிகள்லாம் இருக்கும்போது அந்த இடங்கள அரசியல் கேள்வி கேட்பதை தவிர்க்க.